ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி ஷூட்டிங் வந்து நம்ம விஜய் காவேரி எல்லாருக்கும் வந்து காவேரியோட வீட்டில் வந்து போயிட்டுருக்கு போல இருக்குது. ரீசெண்டாக நம்ம தாரு அவங்க வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நம்ம காவேரியோட ஒரு க்யூட்டான ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு டூ த்ரீ டேஸாக நம்ம விஜய் காவேரிக்கு வந்து ஷூட்டிங் வந்து தாத்தாவோட வீட்டில், அதாவது க விஜயோட வீட்டில் வந்து ஷூட்டிங் போயிருக்கு. விஜயோட ஷூ வீட்டில் ஷூட்டிங் அப்படின்னும்போது என்னவா இருக்கும் அப்படின்னு ஒரு குழப்பம் இருந்துகிட்டு தான் இருக்குது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து இங்கே காவேரி அண்ட் நம்மளோட கங்கா ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வீடியோ ரீசெண்டான டேஸில் இவங்க தங்கச்சி ஒருத்தவங்க, அதாவது நர்மதா, அவங்க வந்து மிஸ் ஆகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் கேட்ட கேள்வி, ஃபங்க்ஷனில் கூட நர்மதா பாப்பா இல்லையே அப்படின்ட்டு. அதுக்கான கங்கா சூப்பராக வந்து சமாளித்தாங்க லைவில். பாப்பா அவள் வந்து தூங்குறா, ஸ்கூல் போயிருக்கா, டியூஷன் போயிருக்கா அப்படின்னு சொல்லி சமாளித்தோம். ஆக்சுவலாக அக்காவோட கோவத்தை பார்க்க வேண்டான்ட்டு தான் அவளை வந்து அதில் இன்வால்வ் பண்ணல, சீக்கிரமாகவே வந்துடுவா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. காவேரி அண்ட் கங்கா இவங்களோட பாண்டிங் ஆன் ஸ்க்ரீன் மட்டும் சிஸ்டர்ஸோட பாண்டிங் கிடையாது, ஆஃப் ஸ்க்ரீனும் ஒரு சிஸ்டர்ஸோட பாண்டிங் தான். ஆனால் ஆன் ஸ்க்ரீன் வந்து கங்கா வந்து காவேரியை பார்த்து பொறாமப்படுவாங்க. ஆனால் ஆஃப் ஸ்க்ரீன் அப்படி இல்லைங்க. அவ்வளோ அன்பான சிஸ்டர்ஸ் தான். ரொம்ப பியூட்டிஃபுல்லான க்யூட்டான ஒரு வீடியோ. அவ்வளோ எக்ஸ்ப்ரெஷன் ரெண்டு பேரும் அழகாக காமிச்சு அந்த வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. நம்ம விஜய் வந்து மிஸ்ஸிங், ரூமில் எங்கேயாவது இருந்திருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேரோட வீடியோ மட்டும்தான் இன்றைக்கி ஷேர் ஆச்சு.